அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இந்த காணொலி வாயிலாக நான் என்ன பார்க்க போறேன் அப்படின்னா, தமிழர் வானியல். அதாவது இந்த டாபிக் எதுல கவர் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழினுடைய தொன்மை மற்றும் சிறப்பு அப்படின்னு ஒரு டாபிக்ல இது முக்கியமாக கவர் ஆகக்கூடிய ஒரு ஓல்டு புக்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கண்டென்ட், முக்கியமான ஒரு பாடப்பிரிவுன்னு சொல்லலாம். ஓகேவா? ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படி, ஏன் ஓல்டு புக் நம்ம நிறைய எடுத்து ஃபாலோ பண்றோம் அப்படின்னா, நியூ புக்ல கவர் ஆகிறதை விட ஓல்டு புக்ல நிறைய விஷயங்கள், நிறைய பாடங்கள், தமிழினுடைய சிறப்பு தொன்மைகள் இருக்கு. அந்த கண்டென்ட்டும் அந்த டாபிக்ல இருக்க விஷயங்களும் சரி நியூ புக்லையும் இருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம சைபர்டானா ரெண்டுமே ஈக்குவலாக படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து மிஸ் ஆகாம இருக்கும். ஓகேவா? இந்த பாடம் எதுன்னா பார்த்தீங்கன்னா தமிழர் வானியல். ஓகேவா? அதாவது தமிழினுடைய தொன்மை சிறப்பு இந்த டாபிக்ல கவர் பண்ண போறோம் இல்லையா? அப்போ தமிழினுடைய தொன்மை, அப்போ பாருங்க, தமிழருடைய வானியல்னா அந்த வானவியல் பற்றிய தமிழர்களுடைய தமிழ் நூல்கள் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து பார்க்க போறோம். நம்ம வந்து அப்பவே வந்து எவ்வளவு ஒரு நாலேஜ் ஃபுல்லான ஒரு தமிழ் நபர்களா இருந்திருக்கிறோம் என்பதை இந்த ஒரு பாடத்தின் வாயிலாக நம்ம அறிய முடியும். ஓகேவா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் கண்டென்ட் பாருங்க. இது கூட பாடம் பார்த்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க அப்படியே ஒரு கதை மாதிரி ஓட்டிட்டு போயிட்டே இருக்க போறோம். முக்கியமான பாயிண்ட்டை அழகா நீங்க நோட் பண்ணிட்டே வரலாம். ஓகேவா? வேற எதுவுமே கிடையாது. பண்டைய தமிழ் அறிவியல் துறையில் பெரும் புலமை பெற்று இருந்ததன். ஓகேவா? தமிழ் துறையில, அது அறிவியல் துறையில பெரும் புலமை பெற்று இருந்ததன் என்பதனை பைந்தமிழ் இலக்கியங்கள் உணர்த்துகின்றன. ஓகேவா? பண்டைய காலத்துல தமிழர்கள் இந்த அறிவியல் துறையில ரொம்ப புலமை பெற்று இருந்திருக்கிறாங்க அப்படின்னு எதன் வாயிலாக அறிய இருக்கிறோம் அப்படின்னா இலக்கியங்கள் வாயிலாக நாம் தெரிய வருகிறது. எந்தெந்த இலக்கியங்கள்? தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், திருமந்திரம், திருவாசகம் போன்ற நூல்களின் வாயிலாக பைந்தமிழர்கள் கையாண்ட அறிவியல் செயல்பாடுகள், அறிவியல் நுணுக்கங்களை இப்ப காண போகிறோம். ஓகேவா? இதான் பாயிண்ட். கேள்வி இதுல கேட்கலாம். இது ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுங்க, இது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த பாயிண்ட் வானியல் அறிவு. ஓகேவாங்க பாருங்க, தமிழரின் அறிவியல் சிந்தனையில். ஓகேவா? தமிழருடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் போடுங்க. தமிழரின் அறிவியல் சிந்தனைகளில் குறிப்பிடத்தக்கது வானவியல் பற்றிய அறிவாகும். நம்ம வந்து நிறைய விஷயங்களை சிறப்பா இருந்திருக்கிறோம். ஓகேவா? அதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னா வானியல் அறிவு. ஓகேவா? ஞாயிறு திங்கள் என ஆராய முற்பட்ட போதே வானியல் ஆய்வு தொடங்கிவிட்டன எனலாம். உலகில் தோன்றிய பல்வேறு அறிவியல் கல்விகளில் மிக தொன்மையானது பழமையானது வானியல் கல்வி. அதாவது இங்க பாருங்க, இந்த லைன் பார்த்திருப்பீங்க, ஞாயிறு திங்கள் ஆகிய ஆராய முற்பட்ட போதே வானவியல் ஆய்வு தொடங்கிவிட்டதுன்னு சொல்றாங்க. நல்லா நோட் பண்ணுங்க. ஞாயிறு திங்கள், ஓகேவா? இப்போ தமிழ்ல சூரியனை நம்ம என்ன சொல்றோம்? ஞாயிறுன்னு சொல்றோம். நிலவை திங்கள் என்று அழைக்கிறோம். அப்போ நம்மளுடைய தொன்மையான நூல்கள்ல ஞாயிறு என்ற ஒரு வார்த்தை வந்திருக்கிறது, திங்கள் என்ற அந்த வார்த்தை பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஓகேவா? தொல்காப்பியத்துல, திருக்குறள்ல, நிறைய நூல்கள்ல, சங்க இலக்கியங்கள்ல இந்த வார்த்தைகள் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? அப்ப பாருங்க, இந்த வார்த்தைகள் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்பாகவே அதனுடைய செயல்திறன், அதனுடைய அறிவை பெற்றிருக்கிறோம். நம்ம வானவியல் பற்றிய அறிவு நமக்கு இருந்திருக்கிறது என்பதை இந்த சான்றாக அறிய முடிகிறது. இது ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுங்க. ஓகேவா? அடுத்து, உலகம் ஐம்பூதங்களாகிய நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம் ஆகிய ஐந்தும் உள்ளடக்கியது என தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. பாருங்க, ரொம்ப பழமையான காலங்கள்ல, ரொம்ப ரொம்ப முற்பட்ட காலத்திலேயே தொல்காப்பியம் இருந்திருக்கிறது. அந்த தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் சொல்றாரு பாருங்க, உலகமானது நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம் இதை உள்ளடக்கியதுதான் உலகம் அப்படின்னு சொன்னவர் யாரு? தொல்காப்பியர். பாருங்க, நிலம், நீர், தீ, வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலில் அப்படின்னு ஒரு தொல்காப்பிய நூல்ல குறிப்பிட்டிருக்கிறார். ஓகேவா? 635 பாடத்துல. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். ஆல்ரெடி நம்ம நியூ புக்ல இந்த பாட்டு ஒன்று இருக்கு. ஓகேவா? திங்களை போற்றுவோம் திங்களை போற்று சொல்லி, ஞாயிறு போற்றுவோம் ஞாயிறு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. அதுல வரக்கூடிய ஒரு வரி தான் இது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ இந்த கண்டென்ட்ல தொல்காப்பியர் வந்து உலகமானது ஐம்பூதங்களை கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாரு. இதுல பாத்தீங்க அப்படின்னா வெப்பம், வெப்பம் இதுல வந்து வரும், சூரியனிலிருந்து வரும். ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட் பார்க்கலாம். அடுத்து புறநானூற்றின் வாயிலாக ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. புறநானூற்றின் வாயிலாக ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னா, மண் திணிந்த நிலனும், ஓகேவா, மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும், விசும்புனா என்ன? வானம். மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரும் வலியும் வலிதலை ஈய தீயும் நீ தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும்புதத்து இயற்கை போல் அப்படின்னு புறநானூற்றிலும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இதுல ஐம்பூதங்களை, நீர், நிலம், நெருப்பு, காற்று, வானம், ஆகாயம், இந்த ஐம்பூதங்களை புறநானூற்றின் வாயிலாக அறிஞ்சிருக்கிறோம், படிச்சுன்னு தான் இருக்கும். ஓகேவா? இப்போ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுல பாத்தீங்க அப்படின்னா மண், நிலம், விசும்பு, வலி, தீ, நீர், இதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து சொல்றாங்க, உலகம் தட்டையா உருண்டையா அப்படின்னு ஒரு கருத்து அப்போ வந்து ஒரு ஃபேமஸா இருந்துச்சு. அந்த கருத்து சொல்றாங்க பாருங்க. 15ஆம் நூற்றாண்டுல, எப்போ 15ஆம் நூற்றாண்டுல முன்பு வரை உலகம் தட்டையானதுதான். 15ஆம் நூற்றாண்டுக்கு முன்புலாம் உலகம் ஒரு தட்டையானதுதான் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் என்ன ஆச்சு அப்படின்னா, போலாந்து நாட்டை சேர்ந்த நிக்கோலஸ் கிராப்ஸ் சொல்லக்கூடிய ஒரு நபர் உலகம் தட்டை இல்லை உருண்டையானதுன்னு சொல்றாரு. அதனுடைய கருத்தை யாரும் ஏத்துக்கல. பிறகு கலீலியோ, சரியா, யார் அவரு? கலீலியோ அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா தொலைநோக்கியின் மூலமாக, ஓகேவா? அப்போ அவரு சொன்னதை யாரும் ஏத்துக்கல 15ஆம் நூற்றாண்டுல. கலீலியோ என்ன பண்றாரு அப்படின்னா தொலைநோக்கியை பயன்படுத்தி உலகம் உருண்டை என சொல்றாங்க. பிறகுதான் எல்லாரும் என்ன பண்றாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? ஆனா 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் தொலைநோக்கி மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய தமிழர்கள் பாருங்களேன், இந்த விஷயத்தையே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லி இருப்பது ஒரு தமிழனுடைய குறள். அது என்ன குறள் தெரியுமா? அதுதான் திருக்குறள். இங்க பாருங்க, சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் ஊழ்ந்து உழவே தலை. அதாவது சுழன்று அப்படின்னா சுழலும் ஏற்பினது சொல்றாங்க. சுழலும், எந்த பொருள் சுழலும்? உருளையான ஒரு பொருள் தான் சுழலும். வட்டமான இல்ல தட்டையான ஒரு பொருள் சுழலுமா அப்படின்னு நோட் பண்ணுங்க. ஓகேவா? இங்க சொல்றாங்க பாருங்க, உலகம் சுழல்கிறது என்று கூறுகிறார் வள்ளுவர். அப்போ உருண்டையான பொருள் மட்டும்தான் சுழலும், அது அறிவியல் உண்மை. தட்டையான பொருள் உலகம் சுழலாது என்பதனை திருவள்ளுவர் எப்போ சொல்லிட்டாரு? உலகம் உருண்டைதான் அப்படின்னு கருத்தை எப்போ திருக்குறள் சொல்லிட்டாரு, திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. இவங்க அறிவியல் ஆய்வுப்படி 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் தொலைநோக்கி மூலமா கண்டுபிடிக்கிறாங்க உலகம் உருண்டையானது அப்படின்ட்டு. அப்போ யார் சீனியர்னு பாருங்க, யார் அறிவியல் சிறந்தவர்களா இருந்திருக்கிறாங்க என்பது நீங்க வந்து ஆய்வின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இது போல இது போல ஒரு பாடத்தின் மூலமாக நம்மளுடைய தமிழருடைய பெருமையும் தமிழருடைய அறிவையும் நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து ஞாயிறு காட்சி. ஓகேவா? என்ன ஞாயிறு காட்சி? வானவியலில் மிகப்பெரிய விண்மீன் என்னன்னா ஞாயிறு. அந்த சூரிய குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு வானவில் யாருன்னா, சாரி, விண்மீன் எதுனா ஞாயிறு. ஓகேவா? ஞாயிறை வழிபடும் வழக்கம் நம்மளுடைய மரபுலே இருக்கு. இங்க பாருங்க, ஞாயிறை வழிபடும் வழக்கம் மரபால் உண்டானது சொல்லலாம். ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா பாருங்க, சிலப்பதிகாரத்துல எப்படி நீங்க வழிபடுறீங்க, எதுனா ப்ரூஃப் இருக்கா? இருக்கு. சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள், ஓகேவா, சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்றாரு, ஞாயிறு போற்றுறதும் ஞாயிறு போற்றுறதும் அப்படின்னா ஞாயிறை வணங்குங்க.
அதாவது ஞாயிறை வணங்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஞாயிறு என்பது என்ன? ஞாயிறு என்பது சூரியனை. ஓகேவா? சூரியனை போற்றணும், சூரியனை போற்றணும்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த பாயிண்ட் சொல்றாரு. இப்போ சூரியனை வணங்கும் முறை முன்னாடி இருந்திருக்கு நமக்கு. ஓகேவா? பாருங்க, சூரியனை சுற்றி உள்ள பாதையை ஞாயிற்று வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்களாம் என்று பைந்தமிழர் வந்து கூறக்கூடிய ஒரு வார்த்தை தான் இது. சொல்லக்கூடிய வார்த்தை என்ன கான்டென்ட்னா புறநானூறு சொல்றாங்களாம். புறநானூற்றுல பைந்தமிழர்கள் சொல்றாங்கன்னா ஞாயிறு சுற்றி உள்ள பாதையை ஞாயிறு வட்டம், சரியா, ஞாயிற்று வட்டம் அப்படின்னு சொல்றாங்களாம் புறநானூற்றுல பைந்தமிழர்கள். ஓகேவா? இந்த பாயிண்ட் பாருங்க. செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டி நிலமும் அப்படின்னு சொல்லக்கூடியது புறநானூற்றுல 30வது பாடல். ஓகேவா? அதை சொல்றாங்களாமா. ஓகேவா? வந்து பாருங்க. அடுத்து ஞாயிற்று வட்டம், அதன் இயக்கம், அந்த நிற்கும் வளிமண்டலம் என்பன பற்றி வானவியல் அறிவை உணர முடிகிறது. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட், அழகாக நோட் பண்ணிட்டே வாங்க. ஓகேவா? அடுத்து திங்கள் தோற்றம். ஓகேவா? இப்ப திங்கள்லாம் யாரு? நிலவு. இப்ப நிலவு பத்தி சொல்றாங்க பாருங்களேன். தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிற்றை நாள்மீன் எனவும், ஞாயிறிடமிருந்து ஒளி பெற்று ஒளிவிடக்கூடிய கோள்களை கோல்மீன் எனவும் பண்டை தமிழர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது சூரியனுக்கிட்ட இருந்து சூரியன் ஒளி விடுவதால் அதை நாள் மீன் அப்படி சொல்லுவாங்க. சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று அதன் மூலமாக பிரதிபலிக்கூடிய, அது மூலமாக பிரகாசிக்கக்கூடிய கோள்களை கோள் மீன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதை குறிப்பிட்றாங்க பாருங்க. தானே ஒளிவிடக்கூடியதை நாள் மீன் எனவும், ஞாயிறிடமிருந்து ஒளியை பெற்று மற்ற கோள்கள் ஒளி பிரதிபலிப்பது பிரகாசமாக இருப்பது கோள்களை கோள் மீன் எனும் சொல்லி அழைப்பாங்க நம்ம பைந்தமிழர்கள் அப்படின்னு சொல்லதுதான். எப்படி சொல்றாரு பாருங்க. அப்படின்னு சொன்னவர் யாரு? திருக்குறள்ல சொல்லியிருக்காராமா, திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்காருங்க பாருங்க. மாந்தர் முகம் போல் ஒளிவிட வெள்ளையேல் காதலை வாழி மதி. மதி என்றால் நிலவு. அதாவது மதி, இந்த நிலவு ஆனது சூரியனிடமிருந்து ஒளி பெற்று அது பிரகாசிக்கும். நிலவுக்கு தன்னிச்சையாக ஒளிவிடும் ஒரு செயல் கிடையாது, சூரியனிடம் இருந்துதான். ஓகேவா? சூரியனிடம் இருந்துதான் ஒளியை பெற்று அது பிரகாசிக்கும். அதே போலதான் மாந்தர்னா யாரு? பெண்கள் முகம் எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னு சும்மா ஒப்புமைப்படுத்தி சொல்றாரு. அப்ப பாருங்க, அப்போ பண்டைய காலத்திலேயே திருவள்ளுவர் அவர்கள் நிலவானது சூரியனிடமிருந்து தான் ஒளியை பெற்று அது பிரகாசிக்கிறது என்ற கருத்தை முன்வைக்கிறார். இப்போ பாருங்க, அது இப்போவே வானவியல் பத்தி ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள்லாம். அதை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இங்க பாருங்க, திங்களுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை. திங்கள் என்னது? நிலவு. நிலவுக்கு தானாக ஒளிவிடும் ஒரு தன்மை கிடையாது. எனினும் வானில் உண்மை அறியலாம். திங்கள், இது ஒரு பாயிண்ட். ஓகேவா? இது பாயிண்ட் முடிஞ்சு போச்சு. திங்களானது தனியா ஒளிவிடாது. இப்ப இன்னொன்னு பாருங்க, திங்களை பாம்பு கொன்றற்று. கொன்றற்றுனா இந்த சந்திர கிரகணம் வரும் இல்லையா? அதாவது சந்திரனை சூரியன் இருக்கும், சந்திரன் இருக்கும், இடையே பூமி வரும்போது தான். பூமி வரும்போது சந்திரன் மீது விடக்கூடிய அந்த சூரியன் ஒளி மறையப்படும். அப்போ அங்க என்ன நடக்கும்? சந்திர கிரகணம் நடக்கும். ஓகேவா? இது போல சூழ்நிலையின் போது அந்த மறைக்கூடிய பூமியை தான் சொல்றாங்க அப்படின்னா பாம்பு, அதாவது அந்த வெளிச்சத்தை போயிட்டு பாம்பு போல முழுங்குமா, அந்த ஒரு கற்பனை காட்சி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்னா குறள்ல வந்து 1146 குறள்ல இதை பத்தி சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் அவர்கள். இதுதான் திங்கள் மறைப்புன்னு சொல்லுவாங்க. திங்கள் மறைப்புனா நிலவை மறையும் தினம் சந்திர கிரகணம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்ப என்ன நடக்கும்? இங்க சூரியன் இருக்கு, இங்க நிலவு இருக்கு, இடையே பூமி சுத்தும் போது பூமி இங்க வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஒளியானது இங்க செல்லாது, இங்க நிலவு மீது ஒளியை படவிடாது, பூமி மடிச்சுக்கும். அந்த சூழ்நிலையில தான் சந்திர கிரகணம் நடைபெறும். இந்த தான் சொல்றாரு அவரு திருவள்ளுவர், திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்னு ஒரு பாடல் வரியில வந்து சொல்றாரு. அதுதான் இப்ப நம்ம என்ன பண்றோம், சந்திர கிரகணம் சூரிய கிரகணமும் அப்படி சொல்றோம். அதே போல வளர்பிறை தேய்பிறை போன்ற விஷயங்களும் வந்து இப்ப கூட பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? இதெல்லாம் முன்னோர்கள் நம்மளுடைய பின்பற்றி முக்கியமான ஒரு செயல்பாடுகள். வானவியல், அறிவியல், அறிவு. அடுத்து கோள்களை பற்றி பார்க்கலாமா? கோள்கள் பாருங்களேன். கோள்கள் பற்றிய தமிழருடைய கருத்து என்ன பாருங்க. உலகிற்கு ஒளி ஊட்டும் ஞாயிற்றையும் திங்களையும் தாம் கண்டறிந்த கோள்களையும் இணைத்து கிழமையாக்கி ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என கண்டு தம் வாழ்வியலோடு இணைத்து கொண்டவர்கள் தமிழர்கள். அதாவது ஞாயிறு திங்கள் அப்படின்னு ஒரு செயல்பாடு இருக்கு. ஞாயிறு திங்கள் தாம் கண்டறிந்த கோள்களையும் பிறகு அவங்க கண்டுபிடிச்ச கோள்கள், மற்ற கோள்கள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இவைகள்லாம் சேர்த்து தன் வாழ்வியலோடு ஒன்றிணைத்து வாழ்க்கையோட கூட வருது மாதிரி அவங்க இணைச்சிருக்கிறாங்க. இந்த லைன் படிச்சுன்னா அழகா புரிஞ்சிடும் உங்களுக்கு. உலகிற்கு ஒளி ஊட்டும் ஞாயிற்றையும் திங்களையும் தாம் கண்டறிந்த கோள்களையும் இணைத்து, சரியா? சூரியன் நிலவு தெரியும், பிளஸ் நம்மளுடைய முன்னோர்கள் கண்டறிந்த கோள்கள் என்னென்ன கோள்கள்? செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. ஓகேவா? இந்த கோள்களையும் சேர்த்து தன் வாழ்வோடு இணைத்து கொண்டவர்கள் தான் யாரு? தமிழர்கள். இப்ப நம்ம பின்பற்றிக் கொண்டு வரக்கூடிய இந்த கிழமைகள், இந்த கிழமை என்பது கோள்களை குறிக்கூடிய பெயர்கள். ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. கோள்களின் நிறம், வடிவம் முதலியவற்றை பற்றியும் தமிழர்கள் அறிஞ்சிருக்கிறாங்க. தமிழர்களுக்கு கோள்கள் ஏன் சிகப்பா இருக்கு, கோள்கள்ல ஏன் வெள்ளிக்கு பேர் வச்சிருக்கிறாங்க, அது காரணம் சொல்லியிருக்காங்க பாருங்க தமிழர்கள். செம்நிறமாய் இருந்த கோளை செவ்வாய் என அழைத்தனர். ஓகேவா? எப்போ அப்பவே இதுக்கு செவ்வாய் என பேர் வந்த காரணம் என்ன அப்படின்னா, அந்த கோள் வந்து செம் நிறத்துல இருக்குமா, செந்நிறத்துல இருக்குமா. அதனாலதான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, செவ்வாயின்னு பேர் வச்சாங்க. ஆனா பிறகுதான் கண்டுபிடிக்கிறாங்க, செவ்வாய் கோள்ல சிவப்பு மண் சிவப்பு நிறத்தில் இருப்பதனால்தான் அந்த கோளும் சிகப்பா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க பிறகுதான். ஆனா நம்ம முன்னோர்கள் முன்னாடி கண்டுபிடிச்சாங்க அதை. அடுத்து பாருங்க, சேட்டலைட் அனுப்பி சேட்டலைட் மூலமாக ஒளிப்படங்கள் வாயிலாகத்தான் இது கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, வெண்மை நிறமுடைய கோளை வெள்ளி எனவும் அழைத்தனர். வெள்ளிக்கோள்ல வெள்ளி தாது இருப்பதனை இன்று ஆய்வு மூலம் புலப்படுத்தியுள்ளது. ஓகேவா? இப்ப பாருங்க, நம்ம முன்னோர்கள் ஒரு கோளுக்கு வெள்ளின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப ஆய்வு மூலமா சொல்றாங்க அப்படின்னா, அந்த கிரகத்துல அந்த கோள்ல வெள்ளி தாது அதிகமா இருக்கு, அதனாலதான் அது வந்து வெண்மையா காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம முன்னோர்கள் அதுக்கு முன்னாடியே வெள்ளின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு சிறப்பான விஷயம் பாருங்க. அடுத்து ஞாயிறு பாருங்க. ஞாயிறு இந்த விடிவெள்ளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் விடிவெள்ளி சொல்றாங்க அப்படின்னா, ஞாயிறு சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே வெள்ளி வெளி வந்துடும், வெள்ளிக்கு விடியல் வந்துடும். சூரியனுக்கு முன்பாக விடிவதனால தான் அது வந்து விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த கருத்தையும் சொல்றாங்க பாருங்க. ஞாயிறு உதயத்திற்கு முன்பே வெள்ளி எழுந்து விடியலை உணர்த்துவதால் இதனை விடிவெள்ளி எனவும் தமிழர்கள் அழைச்சிருக்கிறாங்க. விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கோளை விடிவெள்ளின்னு அழைப்பாங்க. ஏன் அப்படின்னா ஞாயிறுக்கு சூரியனுக்கு முன்பாக விடிஞ்சிரும், வெளி வந்துரும், கோள் வெளி தெரியும் சூரியனுக்கு முன்பாகவே. அதனாலதான் வந்து சொல்லுவாங்க அப்படின்னா விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க. இதுவும் பைந்தமிழுடைய அறிவியல் ஆய்வின் மூலமாக கூறப்பட்ட ஒரு விஷயம். புதிதாக கண்டறியப்பட்ட கோளை புதன் என அழைத்தனர். புதிதாக அறிந்ததனால் அதற்கு அறிவன் என்ற பெயரும் உண்டு. புதனுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, அறிவன். ஓகேவா? புதிதாக கண்டுபிடித்த ஒரு கோளுக்கு புதன் பெயர் வச்சிருக்காங்க. அந்த புதிதாக அறிந்ததனால் அதற்கு அறிவன், ஓகேவா, அறிவன் என்ற பெயரும் உண்டு. அடுத்து வியா என்றால் பெரிய, நிறைந்த, பெருசு. அப்போ வியாழன் கோள் தான் இருக்குல்ல பெருசு, சரியா? தெரியும்ல, நம்ம கோள்கள்ல மிகப்பெரிய கோள் இது வியாழன் கோள். அப்போ வியா என்றால் பெரிய, நிறைந்த அப்படின்னு சொல்லுவாங்க. வானில் பெரிய கோளான வலம் வருவதனையே வியாழன் என்றனர். இது நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்சதுதான். அடுத்து சனிக்கோளை கரிக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழர்கள். ஏன் அப்படின்னா கரிக்கோள் என்பது காந்தத்தை குறிக்கூடிய ஒரு பொருள். காந்தகம், அதாவது காந்தகம் அந்த சனிக்கோள் அதிகமா காணப்படும். ஓகேவா, இருக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. இதனால் தான் கோளுடைய நிறம், வடிவம், அதன் தன்மை முதலவற்றை தமிழர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. ஓகேவா, ரைட்.
வான்வெளி பயணம். ஓகேவா? என்ன வான்வெளி பயணம் பார்க்கலாமா? சிறப்பான ஒரு விஷயம் பாருங்க. வானம், ஞாயிறு, திங்கள், விண்மீன், கோள் என்பன மனிதருக்கு வியப்பு பொருட்களாகத்தான் இருக்கின்றன. இருப்பினும் ஓகே, அதெல்லாம் ஓரம் கட்டிடலாம். வானில் பறந்த பறவை பறப்பதனை கண்ட மனிதன் தானும் பறக்க முடியுமா என கற்பனை செய்தான். அந்த கற்பனத்தினுடைய பொழுது வானூர்தி ஏற்பட்டது. அந்த கற்பனத்தின் ஒரு வடிவமைப்பு தான் வானூர்தி. ஓகேவா? ஒரு பறவை பறக்குது, பறவை பார்க்கறான், மனுஷனால பறக்க முடியுமா செக் பண்றான். அதனுடைய வெளிப்பாடு தான் வானூர்தி. ஓகேவா? டெவலப் ஆயிடுச்சு, வானூர்தியா சொல்லிட்டு மாறிடுச்சு. ஆனா பைந்தமிழ இலக்கியத்துல வான்வெளி பயணங்கள் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்களாமா. சரியா? புரிஞ்சுதா உங்களுக்கு? அதாவது ஆங்கிலேயர்கள், வெளிநாட்டு அறிஞர்கள் கண்டுபிடிக்கிறாங்க, மனிதன் பறக்க முடியுமா செக் பண்றான், அதனுடைய மறு வடிவமைப்பு தான் வானூர்தின்னு சொல்றாங்க. ஆனா பைந்தமிழர்கள் இலக்கியங்களில வான்வழி பயணங்கள் இடம்பெற்றுள்ளன என்ற ஒரு கண்டென்ட் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, வளவன் ஏவா வானூர்தி, இந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். புறநானூற்றுல இந்த லைன் இருக்கு. அது என்னன்னா, வளவன்னா யாரு? வானூர்தியை ஓட்டுகின்றவன் வளவன். ஏவா அப்படின்னா இல்லாத அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அதாவது வானூர்தி, வானூர்தினா என்ன? வானில் படக்கூடிய ஒரு ஊர்தி, அதான் வானூர்தின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வானூர்தி, அந்த வளவன் ஏவா வானூர்தினா வானூர்தி ஓட்டுகிறவன் இல்லாத ஒரு வானூர்தின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சொல்றாங்க பாருங்க. எனும் புறப்பாடல் வரியில சங்க காலத்திலேயே ஓட்டுநர் இல்லா வானூர்தி இருந்தது. ஓட்டுநர்னா யாரு? வளவன் தான் ஓட்டுநர். ஏவானா இல்லாத, வானூர்தினா வானூர்தி. ஓகேவா? புறநானூற்றுல அந்த ஓட்டுநர் இல்லாத ஒரு வானூர்தி பற்றி பேசியிருக்கிறாங்க. எவ்வளவு சிறப்பான விஷயம் பாருங்க. ஓகேவா? அடுத்து புறநானூற்று தமிழன் தமக்கு முன்னோடி தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த content very very important content. ஓகேவா? ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பாருங்க, இதுல ஒவ்வொரு பாயிண்ட்டும் முக்கியமான ஒரு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, சிலப்பதிகாரம் மணிமேகலையில் வான்வெளி பயணங்கள் பற்றி குறிப்புகளும் இருக்குன்றாங்க. இது ஒரு பாயிண்ட். அப்போ வான்வழி பயணங்கள் குறித்து கூறப்படும் நூல்கள் எது? சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து செகண்ட் பாயிண்ட், சீவக சிந்தாமணியில மயிர்பொறி வாகனத்தின் செயல்திறனும். சீவக சிந்தாமணியில மயிர் பொறினா மயில் வாகனம், பறக்கிற மாதிரி ஒரு மயில் வாகனம் இருக்கும். முன்னாடி இந்த இமேஜ்லேயே இந்த பாடத்துல ஸ்க்ரால் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா மேல இருக்கும் ஒரு மயில் போன்ற ஒரு வடிவம் பறக்கக்கூடிய ஒரு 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 வண்டி மாதிரி இருக்கும். ஓகேவா? அது சொல்றாங்க மயிர்பொறி விமானத்தின் செயல்திறன் கூறி இருக்கிறதா. இப்போ மயிர்பொறினா இந்த விமானத்தை பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. Second point. மூன்றாவது, கம்பராமாயணத்தில் ராவணன் செலுத்திய புட்பக விமானம். ஓகேவா? அப்போ கம்பராமாயணத்துல புட்பக விமானம் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க, விமானத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க கம்பராமாயணத்துல. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, பெருங்காதையில் வானூர்தி வடிவமும், பெருங்காதையில வானூர்தி வடிவமும் அதனை இயக்கும் முறைகளையும் பற்றி விமான பயண செய்திகள் கண்டு காணப்படுகிறது. 4 பாயிண்ட் பாருங்க. பெருங்காதையில வானூர்தி வடிவமும் அதனை இயக்கும் முறை பற்றியும் வான்பயன் செய்திகள் காணப்படுகின்றன. இது நாலாவது பாயிண்ட். ஓகேவா? இதுதான் இந்த 4 பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் என்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை. செகண்ட் பாயிண்ட் சீவக சிந்தாமணி. மூன்றாவது கம்பராமாயணம். நாலாவது பெருங்காதை. இந்த 4 நூல்கள் வெரி இம்பார்ட்டன்ட் வானவியல் பற்றியான தமிழர்களுடைய முன்னோடி என்பது ஆய்வு செய்வதற்காக. ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் பாடத்துல, வேற கொஸ்டினே வராதுங்க, வேற எதுவுமே கிடையாது. ஓகேவா? அழகா இதெல்லாம் வந்து சால்வ் பண்ணிடுங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எல்லாமே நம்ம ஈஸியா அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஓகே, பாடம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பாடம் தான் இருக்கு. தமிழுடைய தொன்மையில அழகா முடிச்சிடலாம். ஓகேவா? உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் பாருங்க. ஓகேவா? ஓகே, ரைட்டு. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.